ஃப்ரெண்ட்ஸ், மாமனார் வந்தாச்சு. அலப்பறை ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ், அலப்பறை ஸ்டார்டிங். அவர்கிட்ட போய் என்ன பேசிட்டு, ஆ? என்ன கேட்குறாரு? நீங்கள் பண்ணுறது எல்லாம் வேலைத்தனமு. கம்முனு உட்காந்துருப்பார். நாங்கள் வந்தால் பொட்டாட்டம். போதும் போதும், பெரியம்மா சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. மறுபடியும் வாங்கிட்டு வாங்க. அது தூங்காம உட்காந்து தூங்கவே இல்லையா?
நான் போயிட்டு வரேன்.
கலப்பா இருந்தது.
நான் சொல்லுவேன்ப்பா, இந்த பிள்ளை விடாது சொன்னா கேட்காது.
கேமரா
எல்லாத்துக்குமே கிளம்புது.
என்ன பண்ணலாம் அதுக்கு? எங்கே மேடம் கிளம்பிட்டீங்க? மேடம் எங்கேங்க மேடம்?
கேளு.
எங்கேங்க?
கேளு, சொல்லு.
எங்கே கிளம்பிட்டீங்க?
சொல்லு. சொல்லு.
ஆண்டி வீட்டுக்கு என்ன வேலை? ஆண்டி வீட்டுக்கு, ஆண்டி வீடு பூட் போட்டு கிடக்குது.
இன்னைக்கு கொண்டு போய் செம்பரி குட்டி விற்கிறீங்களான்னு கேளு.
கண்ணால போய்.
ஆண்டி வீடு லீவு இன்னைக்கு, லீவு. ஆண்டி வீடு லீவு, நாளைக்கு தான் பள்ளிக்கூடம்.
செம்பரி குட்டி விற்கிறக்கா வந்திருக்கிறாரு பாப்பா.
பள்ளிக்க போகலையா?
ஆமாம் ஆமாம்.
என்ன பள்ளிக்க போகலையா? பள்ளிக்க போகலையா? என்ன நீ தான் வரவே இல்லை இந்த பிள்ளைக்கோசம்.
சுகாஸ், நீ பூண்டி வீட்டுக்கு போறியா? அது ஆண்டி வீடு, நீ பூண்டி வீட்டுக்கு போ. எல்லாம் ஒரு வீட்டுக்கு போங்க.
பள்ளிக்க இல்லையா? ஆமாம்.
எப்படி இங்க வாருவா,
ஏனுங்க வர சொல்லிக்கிறீங்களே வியாபாரி எனக்கு இங்க குட்டி
எங்கீங்க
புடிச்சிட்டு போறா அப்படியா?
விற்கிறக்கு?
சொன்னங்க? பாப்பா சைஸ் பாப்பா இதே வேணாம். இந்த ஆடு விற்கிற வேலையே வேண்டாம். சத்தம் பாப்பா நினைச்சு என்ன ஆச்சு?
இல்லைங்க, எங்க ஊர்ல வந்து நல்ல விலைக்கு வச்சுக்குவாங்கண்ணா.
ஓ
அது
அதான் பிடிச்சி
ஆ
என்னங்கிறாங்க, அது என்னங்கிறாங்க, நீங்க இங்க கொண்டாந்து விட்டீங்கன்னா
போச்சு, அதான் போச்சு.
இந்த அவர் கூப்பிடுறாரு,
வாங்கிக்குவோம். நல்லா இருக்கிறீங்களா?
சரி பாப்பா, பால் பிடிச்சி போய், பால் பிடிச்சி போய்.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ சரி,
வாயங்கிட்ட சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா?
நீ பிடிச்சி உட்காரு.
நீங்க இருக்கணும், வெயிட் பண்ணணும்.
சரி,
ஐயோ, நான் முன்னால் போய் அங்கே போய் பண்ணுறது.
சரி.
அடாடா, போலின்னு மணல் கடை சம்பித்து போயிருவோம்.
ஆமாம்
ம்,
அப்புறம் இங்க வந்துங்க தர ரேட்டுக்கு சொல்லிட்டு திரியிறாங்க எங்க ஊர்.
ஆமாம், 10,500.
இங்கே வேறு ஆராதனா. ஹாய், எதுக்கு செப்பல் தொட்டுக்கிறீங்க?
By by by.
என்ன விஷயம்? என்ன ஆமா காளான் மண்டை.
அம்மா கூட்டி வராதாம்மா கோயிலுக்கு?
ஆ, கூட்டிகிட்டு வர மாட்டேனா?
கோயிலுக்கு கூட்டி வரணும்.
ம், இது என்ன தேசம்னு நிற்க மாட்டேங்குது.
ம்.
இரு.